Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரும் மாதமா, மாற்றம் தரும் மாதமா, இல்லை எந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நம்ம கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக ஆராய்ந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட களத்திராதிபதியும் ஜீவனாதிபதியுமான புத பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார். சூப்பர். குழந்தைகள் ஆதரவாக இருப்பா, குழந்தைகள் மூலமாக சந்தோஷமாக இருக்கும். அதேமாதிரி குழந்தைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காகவே சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. குழந்தைகள் உயர்கல்வி, குழந்தைகளோட மேற்கு இது அதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, அதெல்லாம் நீங்கள் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி படிக்கிற குழந்தைகள்லாம் சூப்பராக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் உண்டாகும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்திலலாம் முன்னேற்றங்கள் அருமையாக இருக்கும். பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகிர்வுண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், தொழில் வியாபாரத்துலையும் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு சில அற்புதமான பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயல்படுவார்கள். காரணம் என்னவென்றால் இந்த புத பகவான் சூரிய பகவான் இணைந்து புதாதித்ய யோகத்தை பெறுவதால் உங்களுக்கு யோகத்தை இந்த படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமாக கொடுப்பாங்க. அதனாலே நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கிடைக்கும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து அலைமோதும். அடுத்தபடியாக பாக்யாதிபதி, உங்களுக்கு சூரிய பகவான் பாக்யாதிபதியாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். தந்தையார் ரொம்ப ஆதரவாக இருப்பார். அட் எனி காஸ்ட் எப்போவுமே. அதுவும் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தந்தையார் ரொம்ப ரொம்ப ஆதரவாக இருப்பார். சூரிய பகவானும் உங்களுக்கு இந்த உங்கள் லக்னத்துலேருந்து கரெக்டாக நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்க, டபுள் ப்ரொமோஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் பாக்யாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதுவும் உச்சம் வேறு, ஐந்தாம் இடத்துல உச்சம். குழந்தைகள் ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பார். ஆனால் குழந்தைகளுக்காகவே சில வே வேலையெல்லாம் செய்வீங்க. அதாவது குழந்தைகளுக்காகவே இடமாற்றம், குழந்தைகளுக்காகவே ஆன்மீக செலவுகள் இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இவங்களுக்கெல்லாம் இருக்கும். இருந்தாலும் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகிர்வுண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆறாம் இடம் ரொம்ப விசேஷம். ஏன்னா உபஜயஸ்தானங்களில் மூன்று ஆறு பத்து பதினொன்று ரொம்ப சூப்பர். அப்போ இந்த ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு உத்தியோகமே இல்லை அப்படின்னு நினைக்கிற நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் நீங்கள் போடுற போடுத அப்படியே சூப்பராக போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கும். நல்ல முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் இருக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். கண்டிப்பாக கடன் சுமை குறையும். அந்த அளவுக்கு வருமானம் வரும். வருமானம் நல்லா வந்தாலே கடனை ஆட்டோமேட்டிக்காக அடைச்சிடலாம், கரெக்டாக. அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் தைரியமாக இருந்தாலே உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஸோ நல்லபடியான ஒரு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துல இருக்கிறது உச்சம், சூப்பர். நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளே இருக்காது, லாபம் இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் என்ன லாபம்னு கேட்குறல, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அதெல்லாம் தான் சரியா. அந்த மாதிரிலாம் ஒரு முன் முன்னேற்றம் உங்களுக்கு அருமையாக வந்து சேரும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு வந்துள்ளார். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலே பிரச்சனை. ஆனால் நீச்சம், நீச்சம் அப்படின்னாலும் எட்டாம் இடத்துல இருக்கிறது மறைவு, மறைவில் நீச்சம். அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லை. என்ன எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு இருக்கும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார், குழந்தைகள் மூலமாக ஒரு முன்னேற்றம். ஆனால் என்ன, எதிர்பாராத செலவுகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏதாவது ஒரு வகையில் முன் மாற்றி ஒன்று ஒன்று சுப செலவு இல்லைன்னா அசுப செலவு இல்லைன்னா குழந்தைகளோட கல்வி செலவு, இந்த மாதிரி மாற்றி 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 வந்துட்டு இருக்கும். ஆனாலும் அதை சமாளிப்பீங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் என்று அழைக்கப்படக்கூடிய பகைருண ரோகஸ்தானம், சத்ருஸ்தானத்தில் இருக்கார். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் நிதானமாக இருக்கணும், கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது நமக்கு தான் கடன் கிடைக்கிறதே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டே இருக்கக்கூடாது. வாங்கிட்டே இருக்கிறது கரெக்டு, ஆனால் யார் அடைக்கிறது சொல்லுங்கள்? வட்டி யார் கட்டுறது, பிரின்சிபல் யார் கொடுக்குறது? நம்ம தான். ஸோ கவனமாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்காங்க. ஏன்னா இந்த குரு பகவான் கொஞ்ச நாள் தான் இருக்கார், பத்தாம் தேதி வரைக்கும் தான் இருக்கார். அந்த பத்தாம் தேதிக்குள்ளே ஏதாவது ஒரு ஆட்டத்தை காமிச்சிருவார், அது வரைக்கும் கவனமாக இருக்கணும். சரியா? இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குற, ஜீவனத்துக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை, நல்லபடியாக போயிட்டு இருக்கும், ஒன்றும் கவலை இல்லை. அதேமாரி ஏழாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறாரு, கண்டிப்பாக கண்ணா அப்படின்னா செலவுகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். ஆனால் அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ எவ்வளவுக்கு எவ்வளோ செலவு செய்யறோ அவ்வளோக்கு எவ்வளோ வருமானம் வந்துடும். ஸோ செலவு வருமானம், வருமானம் செலவு ஜமாயிங்கோ. சரியா? பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று அந்த மாதிரி இடத்துலலாம் வந்தால் ரொம்ப விசேஷம். வாழ்க்கை துணை மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நிறைவேறும். கல்யாணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் டக்குன்னு நல்ல வரன் டக்குன்னு அமைஞ்சிரும். அதுவும் தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, நல்ல வரன் ஆட்டோமேட்டிக்காக அமையும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. அதேமாரி இருக்க ஸ்தான பலமும் உங்களுக்கு இருக்குது, பார்வை பலமும் இருக்குது. ஸோ நல்லபடியான ஒரு குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் உண்டாயிடும், கெட்டி மேளம்தான். சரியா? ஆனாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். ஏன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்தில் உழ உழன்னு உழைச்சல், கண்டிப்பாக அதுக்குண்டான உயர்வுகள் வர வேண்டாமா? அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் வர வேண்டாமா? கண்டிப்பாக வரும். அதேமாரி ஏழாம் பார்வை உங்களோட ஜென்மராசியை பார்க்குறாரு, ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா குரு வந்து ஜென்மராசியை குரு சுக்கிரன் புதன் இவெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப விசேஷம். என்ன சுக்கிரன் பார்த்தா சந்தோஷம், குரு பகவான் பார்த்தா அதி சந்தோஷம். ஏன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பேள். எடுக்கிற காரியங்கள் ஏன்னா உடம்பு நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சும்மா பல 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 பலன்னு மின்னுவீங்க, அந்த அளவுக்கு தேஜஸ் இருக்கும் உடம்புல, வியாதியெல்லாம் குறைஞ்சிடும். ஸோ நல்ல ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக ஒன்பதாம் முறை உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார்கள். முயற்சிகள் பலிதமாகும், உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க, அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண்பார்கள். அடுத்தபடி இரண்டு மூன்று கூடிய அதிபதி சனீஸ்வரவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். அர்த்தாஷ்டமம் அப்படின்னாலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்தில் பாதி, அதனால தான் அர்த்தாஷ்டமம். அர்த்தாஷ்டமம்னா அஷ்டமத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு வச்சு செய்வாரோ அதில் அட்லீஸ்ட் பாதியாவது வச்சு செய்வார், சரியா? அதனால் முக்கியமாக என்ன பண்ணணும், நாலாம் இடம் அப்படிங்கும்போதே நீங்கள் உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், சாப்பாட்டு விஷயத்தில் கேர் எடுத்துக்கணும். உங்கள் உடம்புக்கு ஒத்துக்காத சாப்பாட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும், எடுக்கவே கூடாது. பரவாயில்ல சாப்பிட்டுட்டு நம்ம பார்த்துக்கலாம், ஒரு மாத்திரையை போட்டுக்கலாம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது, சரியா? அப்படியே அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஒத்துக்குமோ அதை மட்டும் சாப்பிட்டு உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை கவனிக்கணும். அதேமாரி உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் ஏதான இருந்ததுன்னா தகுந்த முன்னேற்பாடோடு போகிறது நல்லது. என்ன முன்னேற்பாடுன்னு கேட்குறீங்களா? மாத்திரை மருந்து எதனா எடுத்துக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ப்ரெஸ்கிரிப்ஷனாவது எடுத்துக்கணுமோ, ஏன்னா அங்கே போய் வாங்கிக்கலாம். ஏன்னா அப்போ அதை எல்லாத்தையும் நீங்கள் முன்னேற்பாடாக செய்கிறது நல்லதுங்க. தனவரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவரவு வரும். சில பேருக்கு சொத்து சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். அதேமாதிரி முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். இப்போ இந்த சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்து உடன்பிறப்புகளின் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் அனுசரித்து போயிடுங்க. இருந்தாலும் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த குருவோட பார்வை விழுறதுனால உங்களோட முயற்சிகள் பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பிரம்மாண்டத்துக்கு ஒரு வெற்றி அருமையாக வந்து சேரும். அதேமாதிரி உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். இந்த வெளிநாடு போய் படிக்கணும், வெளிநாடு போய் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளம் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன், அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இந்த கேது அப்படின்னாலே விரக்தி. எப்படின்னா எல்லாத்துலேயுமே என்ன, லக்னத்தில் இருந்தார் அப்படின்னா உடம்புல ஒரு விரக்தி, ரெண்டாம் இடத்துல இருந்தால் பணத்தில் விரக்தி, மூன்றாம் இடம் தொடர்புகளை விருத்தி விரக்தி, அதுமாதிரி நாலாம் இடம் சொத்து சுகம் இதிலெல்லாம் விரக்தி, ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தில் விரக்தி. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் விரக்தி இருக்குது அந்த கேது. ஏன்னா ஞானத்தை கொடுப்பார், இதெல்லாம் வாழ்க்கை இல்லைடா அப்படின்னு சொல்லி. ஸோ நம்மெல்லாம் இதெல்லாம் எடுத்துட்டு கரெக்ட் பண்ணிக்கணும். நம்மளை நம்ம கரெக்ட் பண்ணணும். எங்கே இருக்கார், லக்னத்துலேருந்து எங்கே இருக்காருன்னு நம்ம பார்த்து அதுக்குண்டான வேலைகளெல்லாம் நம்ம செய்யணும். அந்த வகையில் ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போது தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே தந்தையார், மூத்த உடன்பிறப்புகள் இவாளெல்லாம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் உடம்பு ஆரோக்கியத்தில். அதுவும் வயசானவர் அப்படின்னா நல்ல கவனம் எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் அவருக்கு முடியல அப்படின்னாலும் நல்ல டாக்டரை பார்த்து நல்ல மருத்துவ செலவெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் உங்களோட முயற்சிகள் சாதகமாக இருக்கும். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு ஸ்ரத்தையாக பண்ணுறதுனால வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
மற்றபடி பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அஷ்டமத்தில் மறைவு ஸ்தானத்தில் நீச்சம் அப்படின்னாலும் அந்த செவ்வாய் பகவானை நம்ம வந்து சரி பண்ணணும். இந்த நீச்சத்தை கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்து நெய் தீபமேற்றி செவ்வரளி மாலையிட்டு வழிபாடு செய்ய கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் தேடி வரும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக வந்துட்டார், சும்மா ஜோஸ்து. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுகாதிபதி, ஸோ உங்களுக்கு தோஸ்து மாதிரி வந்துட்டார். அதனால இன்னுமே நல்லது தான் பண்ண போகிறார். அடுத்தபடியாக உங்களுக்கு வருமானமும் வரத்துக்குனால உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். சனீஸ்வர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, சனீஸ்வர பகவான் வந்து குருவோட இடத்துல இருக்கார். என்ன அதற்குண்டான சில நன்மைகள்லாம் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு சில வேலைகளை காட்டுவாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை எழுதிபமேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம் சனி சனீஸ்வர பகவானை. அதேமாரி சனீஸ்வர பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கா ஹஸ்தாய திமிகே தன்னோ மந்த பிரச்சோதயாத் இருபத்தேழு தடவை சொல்லிட்டு எழுதிபமேற்றி வழிபாடு செய்ய சனீஸ்வர பகவானால் சங்கடங்கள் நீங்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கும். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.